திருநெல்வேலி மாவட்டம் விக்ரம சிங்கபுரம், அங்கே திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குது. பல வருஷமாக அங்கே அந்த இடத்துல ஒரு கிறிஸ்தவ மத பிரச்சாரம் கூட நடந்தது. அது அப்புறம் இந்து முன்னணி அதில் ஈடுபட்டு அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை வாங்கியிருந்தாங்க. இப்போது சமீபத்தில் அந்த அதே இடத்துல, இந்த சர்ச்சைக்குரிய இடத்துல வந்து, அதாவது ஆதீனத்துக்கு சொந்தமான இடத்துல கிறிஸ்தவ மத கூட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை வந்தோடனே இந்து முன்னணி சார்பாக போய் காவல்துறை அந்த நகராட்சி ஆணையெல்லாம் சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மனு கொடுத்த பிறகும் அந்த இடத்துல ஒரு கூட்டம் நடந்திருக்குது. இதை போய் சார்பாக இந்து முன்னணி சார்பாக போய் ஆணையர்கிட்ட கேட்டப்போ, நாங்கள் ஒன்றும் பர்மிஷன் எதுவுமே கொடுக்கல, எப்படி காவல்துறை இதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கோவில் இடத்திலே மாற்று மதத்தினர் வழிபாடு நடத்துவது என்பது சட்ட மீறல். அப்போ ஒரு சட்ட மீறலுக்கு காவல்துறை துணை போகிறதா? இது நம்முடைய கேள்வி. இப்போ இதில் என்ன செய்தி வந்திருக்குன்னா, நமக்கு அந்த கிறிஸ்துவ பிரச்சாரத்துக்கு, கிறிஸ்துவ கூட்டத்துக்கு ராபர்ட் புரூஸ் எம்பி அவர்கள் கலந்து கொள்வார் என்று அவங்க வந்து அழைப்புதெல்லாம் அச்சடித்து வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ராபர்ட் புரூஸு அவர் எதுக்காக வராரு? கிறிஸ்துவ ஓட்டுகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், கிறிஸ்துவ ஓட்டு வங்கியை பிடிக்கும் என்பதற்காக அங்கே பொதுக்கூட்டம் நடத்துவதாக திமுக தரப்புல அவங்க ஒரு யோசிக்கிறாங்க. இதில் நீங்கள் கவனிக்கக்கூடிய என்னன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் கிறிஸ்துவ கூட்டம் நடத்துறதுக்கு, ஜப கூட்டம் நடத்துவதற்கோ இல்லை அவங்களுடைய மத பிரச்சாரம் பண்ணுவதற்கோ ஒரு சர்ச்சில் கூட இடமா இல்லை. அப்படி இருக்கும்போது எதற்கு இந்த ஆதீனத்துடைய இடத்துல, கோயில் இடத்துல இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடத்த முயற்சி நடக்கிறது? இது நம்ம கவனிக்கணும். அப்படி கூட்டம் நடத்தினால்தான் கிறிஸ்துவ ஓட்டு வருமா? அப்ப கிறிஸ்துவர்கள் எல்லாருமே மாற்று மதத்தினுடைய இடத்துல போய் வந்து கூட்டம் நடத்தினா கிறிஸ்துவர்கள் ஓட்டு போடுவாங்களா? இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய கேள்விகள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிறிஸ்துவ ஓட்டுக்காக, ஓட்டு வங்கிக்காக ராபர்ட் புரூஸை வைத்து திமுக அப்படின்னு முயற்சி நடத்தி கொண்டிருக்கிற எடுத்துக்கொண்டால் கூட, காவல்துறை வந்து திமுகவின் பக்கம் நடக்கணுமா, சட்டத்தை காப்பாற்றணுமா? ஓட்டு வங்கிக்காக கட்சி என்ன வேணா ஒரு நிலைப்பாடு எடுக்கலாம், ஆனால் சட்டத்தை காக்க வேண்டிய பொறுப்பு, கடமை காவல்துறைக்கு இருக்கிறதா இல்லையா? இதுதான் நம்முடைய கேள்வி. இல்லை பாருங்க, இதுல இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். என்னன்னா, இதற்கு முன்பு வந்து விஜய் வசந்த் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல நிற்கிறார். அப்ப ஹிந்து வாக்கு வங்கியை பிரிப்பதற்காக விஜய் வசந்த் நிற்க வைக்கப்படுகிறார். இது ஒரு கிறிஸ்துவ தந்திரம், ஸ்ட்ராட்டஜி. அப்ப ராபர்ட் புரூஸ் அந்த குமரி சேர்ந்தவர், அவருக்கு வந்து ஏதாவது ஒரு கொடுக்கணுமே, அதற்காக நீங்க வந்து நெல்லையில் இல்லைங்க, உங்களை நான் எம்பி ஆக்குறோம் என்று சொல்லி சர்ச்சு ஸ்பான்சர்டு எம்பி தான் அவர். சர்ச்சு பின்னால் வேலை செய்தால் அவர் எம்பி ஆகிறார்.
அப்ப சர்ச்சு மூலமாக ஒருத்தர் எம்பி ஆனால் என்ன பண்ணுவாரு? அவர் சட்டத்தின் மாண்பை காக்க வேலை செய்வாரா, இல்ல சர்ச்சுடைய அஜெண்டா பிரகாரம் செயல்படுவாரா? நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஆகவே இந்த செய்தியை ஹிந்துக்களுக்கு ஒரு நல்ல பாடம். இன்னொரு பக்கம் பாருங்க, தொடர்ந்து ஹிந்து முன்னணி நிறுவனர் சொல்வார், மதமாற்றம் தேசிய அபாயம். சட்டத்தை மதிக்க வேண்டிய காவல்துறையோ எம்பியோ கிறிஸ்துவர்கள் என்கின்ற காரணத்தால் அவர் வந்து சட்டத்தை மீறுகிறார். அந்த சட்ட மீறலுக்கு காவல்துறை துணை போகிறது. ஆகவே தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மதமாற்றம் தேசிய அபாயம். எல்லா ஹிந்துக்களும் அதை புரிஞ்சுக்கணும். எல்லா ஹிந்துக்களும் அந்த ஹிந்து முன்னணி நடத்தக்கூடிய போராட்டத்துக்கு துணை நிற்க வேண்டும். ஏன்னா நாம் வந்து கோவில் நிலத்தை காக்க வேண்டும், ஆதீன நிலத்தை காக்க வேண்டும், சட்டத்தை காக்க வேண்டும். முக்கியமாக இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போல்லாம் அந்த பல டிபேட் நடக்குது இல்லையா, நீயா நானா, அதெல்லாம் டிபேட் நடத்துவாங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஒரு டிபேட் நடத்தலாம், இதே இந்த செய்தியை வச்சு கூட நடத்தலாம்னு நினைக்கிறேன். என்ன தலைப்பு கொடுக்கலாம்னா, எது வலியுமிக்கது, வாக்கு வங்கியா சட்டத்தின் மாண்பா? நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இன்னும் இந்தியாவை பொறுத்தவரை கூட சொல்ல முடியும், சட்டத்தின் மாண்பை காப்பதை விட வாக்கு வங்கிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இந்த செய்தி அதை தான் சொல்லுகிறது. ஆகவே ஹிந்துக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்தின் மாண்பை காக்க வேண்டும் என்று சொல்லி, கோயில் நிலத்தை காக்க வேண்டும் என்று சொல்லி, எல்லா ஹிந்துக்களும் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.